Hi guys, welcome to Mokshi Talks. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ipl ஒவ்வொரு ஆண்டுமே களை கட்டி கொண்டு தான் இருக்கிறது. இந்த ஆண்டு ipl போட்டி நடைபெறும் கால அட்டவணை மற்றும் முதல் போட்டி எந்தெந்த அணிகள் மோத போகிறது அப்படிங்கிற முழு தகவலும் தற்போது வெளியாகி இருக்கிறது. மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் ipl போட்டியானது நடைபெற இருக்கிறது. இந்த மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் போட்டியில் rcb யும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸும் பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஈடன் கார்டன் மைதானத்தில் தான் மோத இருக்காங்க. அதை தொடர்ந்து சென்னை சூப்பர் கிங்ஸோட முதல் போட்டி பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி மும்பை இந்தியன்ஸை சென்னையில் இருக்கக்கூடிய சேப்பாக்கம் மைதானத்தில் தான் மோத இருக்கிறது. மற்ற அணிகள் மோதக்கூடிய முழு அட்டவணையும் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இது போன்ற கிரிக்கெட் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you.